கோவையில் திமுக, ஆம் ஆத்மி மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். கோவை குண்டுவெடிப்பு நினைவாஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவை வந்தார். முன்னதாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி தலைமையில் கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுமார் முப்பத்து ஐந்து பேர், மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்த பதினைந்து பேர் மற்றும் இருபது பேர் உள்ளிட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டதுடன் அவரிடமிருந்து வாழ்த்துக்களையும் பெற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடையே பேசிய திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி, திமுகவில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தான் பணியாற்றி வருவதாகவும், மாணவர் அணியிலிருந்து தற்போது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வட்ட செயலாளராக இருந்து வருவதாகவும், இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை திமுகவிற்காக நடத்தியும் எந்த ஒரு மதிப்பும் தனக்கு கட்சியில் இல்லை எனவும் ஆதங்கம் தெரிவித்தார். திமுகவில் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை எனவும், தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே நிறைய வெற்றிடம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். கோவையில் ஆண்டிற்கு ஒரு மாவட்ட செயலாளர் என மாற்றுவதால் அவர்கள் தொண்டர்களுடன் இணைந்து செயல்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தனது சொந்த பணத்தை செலவு செய்து கட்சியை வளர்த்த சூழலில் புதிதாக இணைபவர்களுக்கு பணத்தை பெற்றுக் கொண்டும் பதவியையும் அறக்காவலர் பதவியையும் அரசு பதவிகளையும் மாவட்ட செயலாளர்கள் விற்பனை செய்து வருவதாகவும், இதன் காரணமாக உண்மையான திமுக தொண்டர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உட்கட்சியினர் கடும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் கூறியதுடன், விரைவில் பலரும் திமுகவில் இருந்து விலக இருப்பதாக, பாராளுமன்ற தேர்தலில் திமுக தொண்டர்களே அக்கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று விமர்சித்தார்.
இந்த இடத்த கூட்டம் அதிகமாக ஹோட்டலுக்கு தொந்தரவாக இருக்கும். ஆமாம், நீங்கள் சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லுங்க யார் யாருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த இங்கே இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை, சிறப்பான ஆட்சியை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து நாங்கள் உறுப்பினர்கள் அனைவரும் அதிலிருந்து விலகி திரு பரபரப்பு அரசியலுக்கு சொந்தக்காரர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையேற்று அவர்களுடைய கரங்களை வலு சேர்க்கும் விதமாக இன்று நாங்கள் அனைவரும் ஆம் பாரதிய ஜனதா கட்சி எங்களை இணைத்துக் கொண்டோம். இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், மத்திய அரசு அனைத்து திட்டங்களையும் கடைநிலை விளிம்பு நிலை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்டு சேர்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி.
கட்சி நாங்கள் மாறி வந்ததுக்கு காரணம் குறிப்பாக அது பிடிக்காம இல்லை, அண்ணாமலையோட அதிரடி அரசியல் பிடிச்சதான் அந்த பரபரப்பு. நாங்கள்லாம் வேலை செஞ்சு ஆம் ஆத்மிக்கார ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கும்போது ரொம்ப பரபரப்பாக ஆரம்பத்தில் ஸ்பீடு இருந்தோம்.
அவர் ரொம்ப ஸ்பீடாக இருப்பார்.
ஆரம்ப கட்டத்தில் பன்னெண்டாயிரம் உறுப்பினர்கள்லாம் கோயம்புத்தூரில் இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் போயிட்டாங்க. காரணம் என்ன, எங்களுக்கு மாநில தலைமையோ தேசிய தலைமையோ சரியான ஒரு ஊக்குவிக்கிறது அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. நாங்கள் தொடர்ந்து அண்ணாமலை ஜி அவர்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். மீடியா அந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் அவருடைய பரபரப்பான அரசியல் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு தொடர்ந்து. நீ திருடுனியா, நீ திருடுனியா, நீ திருடுனியா அப்படின்னு பதிலை கேட்டால் சனாதானன்றாங்க, சமத்துவன்றாங்க, அல்லது திராவிடம்ன்றாங்க. ஒன்றும் பதில் இல்லை. தொடர்ந்து நம்ம எல்லாரும் பார்க்குறோம், தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தங்களா ஊழல் பண்ண எல்லாருமே அடுத்தடுத்து ஒவ்வொருத்தெல்லாம் உள்ளே போயிட்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் இருந்த பழைய கட்சியில் கூட ஆம் ஆத்மி கட்சியில் மூணு பேர் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி உள்ளே போயிருக்காங்க. ஸோ அதை மாதிரி இல்லாமல் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் அது இல்லை அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த கட்சியில் இருந்தோம். இன்னைய சூழ்நிலை அப்படி இல்லை. அண்ட் மோர் அவர் அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் கூட துடிப்பான ஒரு இளைஞர், ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இளைஞரோட சேர்ந்து ஒர்க் பண்ண நாங்கள் கேட்குறோம். மக்களுக்கு தான் நல்ல செய்யணும். என்னோட பேர் அக்பர். ஆம் ஆத்மி பார்ட்டியில் மாநில சிறுபான்மை நலப்பிரிவு தலைவராக இருந்தேன். இப்போ நாங்கள் இணைஞ்சிருக்கேன்.